உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லி. ஒவ்வொருவருக்கும் ஒரு மேன்மையை தேவன் வைத்திருக்கிறார். தாழ்வு உங்களுக்குரியதல்ல, அவமானம் உங்களுடையதல்ல, குறைவுகள் உங்களுடையதல்ல, சீரழிவு உங்களுடையதல்ல. உங்களுக்கென்று தேவன் வைத்திருக்கிற மேன்மை ஒன்று உண்டு. அந்த மேன்மையை தான் தேவன் உங்களுக்காக தருவதற்கு கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய மேன்மையை இழந்து விட்டார். தன்னுடைய மேன்மையை இழந்து அந்த மேன்மை என்கிற அந்த விதையை உங்களுக்காக விதைத்து விட்டார். நானும் நீங்களும் விதைகள். நம்மேல் தெளிக்கப்பட்ட இரத்தம் இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தம் நம்மை மேன்மையாக செழிப்பாக நூறு மடங்கு பலன் கொடுக்கத்தக்கதாய் தேவன் நம்மை விதைத்திருக்கிறார். விதைக்கப்பட்ட ஜனமே, நீ ஓங்கி வளருவாய். விதைக்கப்பட்ட ஜனமே, நீ மேன்மைப்படுத்தப்படுவாய். எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை மேன்மைப்படுத்த இயேசு கிறிஸ்து தயவுள்ளவராயிருக்கிறார். உங்களை குறித்த ஒரு மேன்மையான திட்டம் உங்களிடத்தில் உண்டா? உங்களை குறித்த ஒரு மேன்மையான திட்டம் உங்களை பெற்றவர்களிடத்தில் உண்டா? உங்களை குறித்த மேன்மையான ஒரு திட்டம் உங்களை நேசிக்கிறவர்களிடத்தில் உண்டா? அத்தனை பேரை காட்டிலும் உங்களை குறித்த ஒரு மேன்மையான திட்டத்தை என் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக வைத்திருக்கிறார். சாதாரணமானவைகளை அல்ல, என்னையும் உங்களையும் உயர்த்துவது மேன்மைப்படுத்துவதுதான் அவருடைய மகத்துவம். மகத்துவரே என்று சொல்லுகிறோம், பெரியவரே என்று சொல்லுகிறோம். அத்தனையும் நிறைவேற வேண்டியது தேவ ஜனத்துக்குள்ளே. தாவீது சொல்லுகிறான், என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷராய் பார்க்கிறீர். தேவ ஜனம் ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் தேவன் பார்க்கிற பார்வை என்னவென்றால், மகா மேன்மையான சந்ததியின் மனுஷராய் ஒவ்வொருவரையும் தேவன் பார்க்கிறார். ஒவ்வொருவரையும் ஒரு சந்ததியாய் பார்க்கிறார். ஒவ்வொருவரையும் தேவன் மேன்மையானவர்களாய் பார்க்கிறார். உங்களை தேவன் பார்க்கிற விதமே மேன்மையானது. உங்களை குறித்து நீங்கள் வைத்திருக்கிற திட்டம் சாதாரணமாயிருக்கலாம். உங்களை குறித்த திட்டம் காலாவதியானதாய் இருக்கலாம். ஆனால் என் தேவன் இன்றைக்கும் உங்களை குறித்த ஒரு திட்டத்தை, மேன்மையான ஒரு திட்டத்தை உங்களுக்காக இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிறார். அவர் உங்களை பார்க்கிற விதமே மேன்மையான ஒன்று. உலகம் உன்னை என்ன பார்க்கிறது என்கிறதை பற்றி கவலை இல்லை. உன் வீட்டார் உன்னை எப்படி பார்க்கிறார்கள் என்கிறதை குறித்து கவலை இல்லை. உன்னை அறிந்தவர்கள் உன்னை எப்படி பார்க்கிறார்கள் என்கிறதை குறித்து கவலை இல்லை.
உன்னை ரட்சித்தவரும் உனக்காய் ஜீவன் கொடுத்தவரும் உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறவரும் உன்னை குறித்த மேன்மையான திட்டத்தை உடைய தேவன் உன்னை பார்க்கிற விதம் மேன்மையானது. நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது, பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே. உங்க தகப்பன் தான் உங்களுடைய மேன்மை. அவன் பிள்ளை அவனுக்கு அறிவு இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் இஷ்டத்துக்கு அவன் இஷ்டத்துக்கு விடுவதற்காக உனக்கு தேவன் பிள்ளையை கொடுக்கவில்லை. உன் பிள்ளைக்கு மேன்மை நீதான். உன் பிள்ளை படிச்ச படிப்பல்ல அதுக்குரிய மேன்மை. பிள்ளைக்கு இருக்கிற ஐஸ்வர்யம் அல்ல அதற்குரிய மேன்மை. பிள்ளைக்குரிய அழகு அல்ல அதோடைய மேன்மை. பிள்ளைக்கு மேன்மை பெற்றோர். அதான் பெற்றோர் ரொம்ப தியாகம் பண்ணணும், பெற்றோர் ரொம்ப விரதம் காக்கணும். எனக்கும் உங்களுக்கும் நமக்கு இருக்கிற தகப்பன் இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய மேன்மை. உன் பெற்றோர் உனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்காமல் இருக்கலாம், உனக்கு நன்மைகளை சேர்த்து வைக்காமல் இருக்கலாம். அற்ப மேன்மைக்காக அலைய வேண்டாம். அவன் என்னை மேன்மைப்படுத்தலையே, அவன் என்னை கனப்படுத்தலையே, நான் மேன்மையா இருக்க வேண்டும் என்று சொல்லி நீ அலைய வேண்டாம். உன் தேவன் உனக்கு மேன்மையா இருக்கிறார். உங்களுக்கு ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். அதுதான் நம்முடைய மேன்மை. கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. இந்த மேன்மை எப்படிப்பட்டது? கிறிஸ்துவை அறியக்கூடிய அறிவின் மேன்மை. கர்த்தரை ஒரு மனிதன் எவ்வளவு அறிந்திருக்கிறானோ, கர்த்தரை ஒரு மனிதன் எவ்வளவு தெரிந்திருக்கிறானோ, அதுதான் அந்த மனிதனுக்கு மேன்மை. இயேசு உங்களுக்கு எவ்வளவு தெரியும்? இயேசு எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா? மனுஷர் உதவி செய்ய மறக்கும் போது கர்த்தர் கைவிட மாட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா? அறிந்திருக்கிறீர்களா அல்லது சந்தேகப்படுகிறீர்களா? உலகம் இப்படி சொல்லுதே, ரிப்போர்ட் இப்படி சொல்லுதே, எல்லா ரிப்போர்ட்டும் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நமக்கு மாத்தி சொல்லுதே அப்படின்னு நீங்க நினைத்தாலும் இயேசு கிறிஸ்து அவர் எந்த சூழ்நிலையிலும் அற்புதம் செய்கிறவர் என்கிறதை நீங்கள் அறிவதுதான் மேன்மை. உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து அவர் நடத்துவார் என்கிறதை அறிவதுதான் மேன்மை. உங்கள் வாழ்க்கை அவருடைய கையிலே பத்திரமாய் இருக்கிறது என்கிறதை அறிவதுதான் மேன்மை. அதை அறிஞ்சிருக்கிறீங்களா? உங்களை அழகா நடத்துகிறார் என்கிறதை அறிந்திருக்கிறீர்களா? உங்கள் மேல் நோக்கமா இருக்கிறார் என்கிறதை அறிந்திருக்கிறீர்களா? உங்களை மேன்மையாய் பார்க்கிறார் என்கிறதை அறிந்திருக்கிறீர்களா? அதை அறிந்து கொள்வதுதான் நம்முடைய மேன்மை. எதிர்த்து நிற்கிறது தேவன் துக்கப்படுவார். அவர் துக்கப்படுறாரா? அவர் சந்தோஷப்படுறாரா? நம்மில் பிரியப்படுகிறாரா? நம்மை குறித்து அவர் ஆறுதல் அடைகிறாரா? நம்மை குறித்து அவர் அதிசயப்படுகிறாரா என்கிறதை அறிவதுதான் நம்முடைய மேன்மை. அவர் நம்மை ஆராய்ந்து அறிவதை நாம் அறிய வேண்டும். இதுதான் கர்த்தரை அறிகிற அறிவு. இயேசு கிறிஸ்துவை நாம் அறிகிற அறிவுதான் நம்முடைய மேன்மை. ஆண்டவரை அறிகிற அறிவிலே பட்டம் பெற வேண்டும். அதுதான் நம்முடைய மேன்மை. ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். நாம் மேன்மையானவர்கள் என்றால் எப்படி தெரியும்? நாம் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்துவோம். நீங்கள் மேன்மையானவர்களா, நீங்கள் மேன்மையானவர்களா என்று சொல்லி ஊர் சொல்வதல்ல, உலகம் சொல்வதல்ல, குடும்பம் சொல்வதல்ல, கர்த்தர் சொல்லணும். கர்த்தர் நம்முடைய பலியை அங்கீகரிப்பதுதான் மேன்மை. உங்க பலியை தேவன் அங்கீகரித்தாரா? ஆராதனைக்கு வர்றீங்க, பாடுறீங்க, துதிக்கிறீங்க, காணிக்கைகளை செலுத்துறீங்க, தேவ சமூகத்துல காத்திருக்கிறீங்க, கர்த்தர் அங்கீகரித்தாரா? கர்த்தர் அங்கீகரிப்பதுதான் மேன்மை. ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்தார். உன்னுடைய காணிக்கையை, உன்னுடைய துதி பலிகளை, உன்னுடைய இதயத்தை தேவன் அங்கீகரிக்க வேண்டும். அங்கீகரிப்பதுதான் மேன்மை. ஆண்டவர் சொல்லணும், உண்மை உத்தமுள்ள ஊழியக்காரனே. ஆண்டவர் மேன்மைப்படுத்தி விட்டால் உலகம் அடி பணிந்துதான் ஆகும். இயேசு நம்மை அங்கீகரித்தால் போதும், உலகம் நம்மளை அங்கீகரிக்கும். ஆமென். இயேசு மேன்மைப்படுத்தினால் போதும், உலகம் நம்மை மேன்மைப்படுத்தும். உன் மேன்மை என்ன? தேவனுக்கு நீ கொடுக்கிற காணிக்கை, தேவனுக்கு நீ கொடுக்கிற துதி பலிகள், தேவனுக்கு உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிற அனுபவம், அவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படுகிற அனுபவம், அவருக்கு உடன்படுகிற அனுபவம், அதுதான் மேன்மையானது, அதுதான் சிறப்பானது. நிறைய பேர் ஆண்டவருக்கு ரெண்டாவது கொடுப்பாங்க, மிச்சம் இருந்தா தேவனுக்கு செய்வோம். அப்படி அல்ல, முதன்மையானதை தேவனுக்கு கொடுக்கிறது தான் மேன்மை. நீ தேவனுக்கு கொடுக்கிறதுல தெரியும் உன்னை ஆண்டவர் மேன்மைப்படுத்தி இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லி. உனக்கு பணம் இருக்கிறது, அதனால நீ கொடுக்கிறது அல்ல, உனக்கு இருதயம் இருக்கிறது, ஆண்டவர் மேல் அன்பு இருக்கிறது என்று சொல்லி நீ கொடுக்கிற காரியம் என் தேவனுடைய பார்வையிலே மேன்மையானதாயிருக்கிறது. என் மேன்மையே அவர்கள் கூட்டத்திலே நீ சேராதே. தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒரு மேன்மையை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொருவருக்கும் ஒரு கொழுமையை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொருவருக்கும் ஒரு தரத்தை கொடுத்திருக்கிறார். என் மேன்மையே மேன்மை இல்லாதவர்களுடைய கூட்டத்தில் சேராதே. நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற மேன்மை மேன்மை பொருந்தினவருடைய சிங்காசனத்தை மட்டுமே சேர வேண்டும். தேவ ஜனங்களுடைய மேன்மை பொல்லாதவர்களோடு சேரக்கூடாது, அவபக்திக்காரர்களோடு சேரக்கூடாது, பரிகாசக்காரர்களோடு சேரக்கூடாது, சுயநலக்காரங்களோடு சேரக்கூடாது, தேவ சித்தத்துக்கு மாறாய் செயல்படுகிறவர்களோடு நம்முடைய மேன்மை சேரக்கூடாது. தேவன் உனக்கு கொடுத்த மேன்மை தேவ பிரசன்னத்துக்கும் தேவனுடைய பலிபீடத்துக்கும் பலிபீடத்தில் வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்குமே சொந்தம். ஒன்னு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளும்படியே மகா மேன்மையானது. தேவனுடைய பிள்ளைகளுடைய மேன்மை அவர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற பக்தியில் இருக்கிறது. இது ஒரு ரகசியம் என்று இந்த வேதம் சொல்லுகிறது. இந்த பக்தி என்கிற ரகசியம் ஆபிரகாமுக்கு தெரியாது. ஆபிரகாம் தேவன் மேல் வைத்த பக்தியினாலே தன் பிள்ளையை பலியாய் ஒப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு தேவன் மேல் பக்தியாய் பின்பற்றினான். உண்மைதான். ஆனால் முழுமையான பக்தி அவனுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை.
பக்தியை ஆபிரகாமுக்கு கூட தேவன் மறைத்து விட்டார். தாவீதுக்கு பக்தியை தேவன் மறைத்து விட்டார். தானியேலுக்கு தேவன் பக்தியை மறைத்து விட்டார். யோபுவுக்கு தேவன் பக்தியை மறைத்து விட்டார். அப்படி என்றால் பக்தி என்றால் என்ன? நீங்க எதை பக்தின்னு நினைக்கிறீங்க? ஆராதனைக்கு வருவது பக்தியா? ஆண்டவரை தொழுது கொள்வது பக்தியா? காணிக்கை கொடுப்பது பக்தியா? ஊழியம் செய்வது பக்தியா? நம்ம ஏதோ ஒன்று செய்வது அது பக்தியா? அல்ல. அப்ப எது பக்தி? நாலாயிரம் ஆண்டுகள் மறைக்கப்பட்ட ஒன்று தேவன் வெளிப்படுத்தின ஒன்று. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்பதுதான் பக்தி. இது ஒரு ரகசியம். அதாவது தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டு அந்த மாம்சமான தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணி நம்மை அவருடைய சித்தத்தின்படி திட்டத்தின்படி நடத்துவதுதான் பக்தி. பக்தி யாருக்கு வெளிப்படுகிறது? நாலாயிரம் ஆண்டுகள் மறைக்கப்பட்ட பக்தியை தேவன் புதிய ஏற்பாட்டு காலத்திலே நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பக்தியை வெளிப்படுத்த வந்தார். இந்த தேவ பக்தி எப்படி வெளிப்பட்டது? தேவ பக்தி இயேசு வருகிற வரை யாரும் அறியவில்லை. வார்த்தையாகிய இயேசு இந்த உலகத்துக்கு வந்தபோது தேவ பக்தி வெளிப்பட்டது. பவுல் சொல்லுகிறார், இந்த தேவ பக்தி பூரணமாய் தெரியப்படுத்துவதற்கு, இந்த தேவ பக்தி பூரணமாய் வெளிப்படுவதற்கு விசுவாசிகளுக்காக, விசுவாசிகளின் பொருட்டு இந்த தேவ பக்தியின் ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்க இந்த வார்த்தையின் மூலம் தேவன் எனக்கு ஒரு உத்தியோகத்தை தந்தார். ஊழியக்காரர்களை தேவன் எதற்கு தருகிறார்? தேவ ஜனங்களுக்கு தேவ பக்தியை சொல்லிக் கொடுக்க, வசனத்திலிருந்து சொல்லிக் கொடுக்க, வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்திலிருந்து தேவ பக்தியை சொல்லிக் கொடுக்க வேலையை தந்திருக்கிறார். இந்த தேவ பக்தி இந்த உலகத்திலே மகா மேன்மையானது. தேவ ஜனமே, உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொன்னாரே, இந்த மேன்மையான ஒன்றை தேவ ஊழியக்காரர் மூலமாய் தருகிறார். தேவ ஊழியக்காரரிடத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்வது என்ன? தேவ பக்தி. இந்த தேவ பக்தியை ஊழியக்காரர்கள் எப்படி உங்களுக்கு சொல்லுகிறார்கள்? வேத வசனத்திலிருந்து, வசனமாகிய இயேசுவின் இடத்திலிருந்து, இயேசுவோடு நாங்கள் பழகுகிற பழக்கத்திலிருந்து, அறிவிலிருந்து சொல்வதல்ல, இயேசுவோடு வார்த்தையோடு பழகுற பழக்கத்திலிருந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற தொழில தேவன் தந்திருக்கிறார். பழகி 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 தேவ ஜனங்களுக்கு மகா மேன்மையான தேவ பக்தியை சொல்லிக் கொடுக்கிறோம். உன்னை மகா மேன்மையானவனாய் உன்னை மாற்ற இயேசு கிறிஸ்து வார்த்தையாய் வெளிப்படுகிறார். தேவ பக்தினா என்ன? ஏதோ நம்ம தான தர்மம் செய்வது, அப்படி கண்ணை மூடி நிக்கிறது, இல்ல முழங்கால்ல நிக்கிறது, இல்ல நம்மளை வருத்தி கொள்வது, நம்மளை உருக்கி கொள்வது, அது அல்ல. நாலாயிரம் வருஷம் மறைக்கப்பட்ட ஒன்று, பெரிய பெரிய பக்தர்களுக்கெல்லாம் தெரியாத ஒன்று, தேவன் என்னையும் உங்களையும் மேன்மைப்படுத்துவதற்காக தேவன் ஒளிச்சு மறைச்சு வச்ச ஒண்ணு.
இயேசு கிறிஸ்து எனக்காக மேன்மையான ஒன்றை வைத்தார். அது மகா மேன்மையான ஒன்றை வைத்திருக்கிறார். அந்த மகா மேன்மையான ஒன்றுதான் தேவ பக்தி. இந்த தேவ பக்தி என்ன தெரியுமா? மகிமையான நம்பிக்கையாய் தேவன் நமக்குள்ள இருப்பதுதான் இந்த தேவ பக்தி. அது ஒரு ரகசியம். இயேசு உங்களுக்குள்ள இருக்கும் போது உங்களுடைய பேச்சு பக்தியானதா இருக்கும், உங்க பார்வை பக்தியானதா இருக்கும், உங்க சிந்தை பக்தியானதா இருக்கும், உங்க செயல் பக்தியானதா இருக்கும். உங்களுக்கு பக்தியானதை, அதாவது வார்த்தை விரும்புவதை, நித்திய நம்பிக்கைக்குரியதை நீங்கள் நேசிப்பீர்கள். உடம்பு ஒண்ணு செய்யும், மனசு இன்னொன்னு செய்யும். அது அல்ல பக்தி. உங்களுக்குள்ளே கிறிஸ்து நித்திய நம்பிக்கையாய். பக்தி என்கிறதற்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த ரகசியம் என்னவென்றால் மகிமையான நம்பிக்கை. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போறேனே திரும்புவேனோ திரும்ப மாட்டேனோ அப்படின்னு பயந்துட்டல்ல. என் தேவன் தன்னுடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவெல்லாம் நிறைவாக்குவார். எதை செஞ்சாலும் மகிமையின் நம்பிக்கையோடு செய்வதுதான் தேவ பக்தி. எதை செஞ்சாலும் இயேசுவோடு சேர்ந்து செய்வதுதான் தேவ பக்தி. தேவன் உங்களுக்கு அனுமதிக்கிற எதை செஞ்சாலும் மகிமையின் நம்பிக்கையோடு இயேசு கிறிஸ்து ஒரு நாள் வருவார், அன்றைக்கு நான் மகா மேன்மையானவனாய் அவருக்கு முன்பாக நான் நிற்பேன். என்ன நடந்தாலும் பரலோகம் எனக்கு நிச்சயம். என்ன இந்த உலகத்துல இருக்கோ இல்லையோ எனக்கு நல்லா தெரியும், எனக்கு ஒரு மகிமையான ஒரு நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு ஒரு சிறப்பான பங்கு இருக்கிறது, எனக்கு ஒரு மகா மேன்மையான ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது என்கிறதை நம்புவதுதான் தேவ பக்தி. இது ஒரு ரகசியம். தாங்க கஷ்டப்பட்டு ஒண்ணு செஞ்சா அது தேவ பக்தின்னு நினைக்கிறாங்க. நீ கஷ்டப்பட்டு செஞ்சாலும் இஷ்டப்பட்டு செஞ்சாலும் அது தேவ பக்தி அல்ல. தேவன் உனக்குள் இருந்து செய்வதுதான் தேவ பக்தி. இயேசுவின் வார்த்தை உங்களுக்குள் இருந்து உங்களை செய்ய வைப்பதுதான் தேவ பக்தி. அதுக்குத்தான் வசனமாகிய இயேசுவை விரும்புகிறோம். இயேசுவை உயர்த்தும் போது இயேசு கிறிஸ்துவுக்கும் உங்களுக்கும் நடுவுல ஒரு சம்பந்தம் வந்துருது. சம்பந்தம் வந்த உடனே தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ளே புகுந்து விடுகிறது. அந்த வார்த்தையை உங்களுக்குள்ள உறிஞ்சிக்கிடணும். எப்படி ஒரு மரம் நிலத்துல இருக்கிற தண்ணீரை உறிந்தெடுக்கிறதோ அதே போல தேவ பிரசன்னத்துல இருக்கிற தேவ வார்த்தையை உறிந்தெடுக்க தெரியணும். தேவ பிரசன்னத்துல இருக்கிற வார்த்தையை உறிந்தெடுக்க தெரிவதுதான் தேவ பக்தி. அந்த வார்த்தை மாம்சமாகி. எது தேவ பக்தி? வார்த்தை வார்த்தையா இருக்கிற வரை தேவ பக்தி அல்ல. வார்த்தை மாம்சமாகும் போது அது தேவ பக்தியா இருக்கிறது. நீங்க பேசுறதல்ல தேவ பக்தி, அது உங்க மாம்சத்துல செயல்படும் போதுதான் அது தேவ பக்தியா மாறுது. இயேசு கிறிஸ்து வார்த்தையாய் பழைய ஏற்பாட்டில இருந்தார். நாலாயிரம் வருஷம் வார்த்தையா இருந்தது. அந்த வார்த்தை இயேசுவின் மூலம் மாம்சமானது. அந்த மாம்சமாகிறது தான் தேவ பக்தியை வெளிப்படுத்தினது. இயேசுவை நாம் சுமப்பதுதான் தேவ பக்தி. அப்போ தேவ பக்தி எப்படி நமக்குள்ள வரும்? கிருபையினாலும் சத்தியத்தினாலும். கிருபை அவர் கொடுக்கிறது, சத்தியம் நம்ம எடுத்துக்கிட வேண்டியது. சத்தியத்தை மேய்ந்து கொள்ளணும், வானத்து மன்னாவை பொறுக்கிக் கொள்ளணும், புல்லுள்ள இடங்கள்ல மேய்ஞ்சுக்கிடணும். இருக்கிற இடத்துல எல்லாம் வரட்டும்னு சொன்னா வராது. புல்லுள்ள இடங்கள்ல போய் மேயணும். அதுக்கு தான் சபைக்குள்ள வாரீங்க. உங்க இஷ்டத்துக்கு எடுத்து புசிக்கலாம். எது தேவ பக்தி? தேவ சமூகத்துல தாழ்த்துவது தேவ பக்தி. யாருக்கு கிருபை கிடைக்கும்? தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தாலும் நீங்க கீழே வந்துடணும். எவ்வளவு இந்த உலகம் உங்களை உயர்த்தினாலும் நீங்க கீழே வந்துடணும். உங்களுக்கு எல்லா வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க அவ்வளத்தையும் விட்டு தேவ சமூகத்துல விழணும். உங்க சிறகுகளை கர்த்தருடைய சமூகத்துல கத்தரித்து விடணும். நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறவனுக்கு கிருபை கிடைக்கும். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் இந்த இயேசு நமக்குள்ளே மகா மேன்மையான தேவ பக்தியை கொடுக்கிறதற்கு நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மேன்மையாய் இருந்தார்கள், ஆனால் மகா மேன்மை உள்ளவர்களாய் என்னையும் உங்களையும் மாற்றுவதற்காக இந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். தேவ பக்தி அடுத்தவன்ட்ட தேடி கண்டுபிடிப்பதல்ல, உங்களுக்குள்ள பார்ப்பதுதான் தேவ பக்தி. தேவ பக்தி என்ன தெரியுமா? இயேசு நமக்குள்ளே வாசம் பண்ணுவதை நாம் அறிவது, இயேசு நமக்குள்ளே வாசம் பண்ணுவதை உணர்வது, இயேசு நமக்குள்ளே வாசம் பண்ணுவதை அனுபவிப்பது. உங்க ஒவ்வொருத்தருடைய வளர்ப்பு வேற வேற, வளர்ப்பு வித்தியாசம் இருக்கலாம். நம்முடைய வளர்ப்பு அல்ல தேவ பக்தி. என்னை இப்படி வளர்த்தாங்க, உங்களை இப்படி வளர்த்தாங்க. உங்க வீட்டுல நிறைய நேரத்துல ஒழுக்கமா வளர்த்திருப்பாங்க. ஒழுக்கம் அல்ல பக்தி. கிறிஸ்து உங்களுக்குள்ள வாசம் பண்ணுவதுதான் பக்தி. நமக்குள்ளே இயேசு இருப்பதுதான் தெய்வ பக்தி. வார்த்தையாகிய இயேசு நம்மை வளர்ப்பதுதான். அன்னைக்கு என்னை வளர்த்தாங்க இல்ல, இன்னைக்கு என் தேவன் என்னை வளர்த்து கொண்டிருக்கிறார். இயேசு உங்களுக்குள் இருப்பதுதான் பக்தி. அவருடைய மகிமையை கண்டோம். உன் பக்தி தேவ மகிமையை காண பண்ணும். உங்க பக்தியினால தேவ மகிமையை நீங்க காண்பீங்க. எது தேவ பக்தி? அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் அவர் எண்ணவில்லை. இயேசு கிறிஸ்துவை அறிவதும் இயேசு கிறிஸ்துவை போல் வாழ்வதும் தான் மகா மேன்மையான தேவ பக்தி. உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறவர் இந்த வாரத்திலே உங்களை மேன்மைப்படுத்துவார். இந்த காலத்திலே தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். எந்தெந்த காரியத்திலே நீங்கள் மேன்மைப்படாமல் காலதாமதமாகி கொண்டு இருக்கிறதோ, உங்களுக்கு ப்ரமோஷன் வர தாமதித்துக் கொண்டு இருக்கிறதோ, என் தேவன் இந்த வாரத்திலே உங்களை மேன்மைப்படுத்துவார். எந்த இடத்திலே நீங்கள் தாழ்ந்து தாழ்ந்து அவமானப்பட்டீர்களோ அதே இடத்திலே இயேசுவாகிய வார்த்தை உங்களுக்குள்ளே உங்களை மகா மேன்மையுள்ளதாய் மாற்றுவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். இந்த மகா மேன்மையான தேவ பக்தியை நாம் பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக.